உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இன்று பார்த்திங்கன்னா ஒரு தகவல் பதிவு பார்க்க போகிறோங்க. கறவை பசுக்களின் பால் திறனை அதிகரிப்பது எப்படி அப்படின்னு இது பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் செய்ய போகிறோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா முழு தேங்காய், அதுவும் நல்ல முத்தின தேங்காயாக இருக்கணுங்க. ஒரு தேங்காய் முழுசாக அப்படியே எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் பச்சரிசிங்க, நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் உடச்ச உளுந்துங்க, தோல் நீக்காமல் எடுத்துக்கணும். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா பசுக்கு அப்படிங்கிறதுனால தோலோடையே இருக்கலாம். ஒரு ஒரு பொருளையும் எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த உளுந்தையும் பச்சரிசியும் பார்த்திங்கன்னா ஐந்து மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மூன்று பொருட்களையும் பார்த்திங்கன்னா ஒன்றா கிரைண்டர்லேயோ குடக்கல்லையோ போட்டு அரைச்சி எடுத்துக்கணுங்க. தனித்தனியாக அரைக்க வேண்டாம், மூணுத்தையுமே ஒன்றாவே வச்சு அரைங்க. அப்போ தாங்க மூணும் நல்ல பதத்தோடு வருங்க. இது பார்த்திங்கன்னா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடக்கூடாதுங்க. ரொம்ப குழ குழன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடாது. அப்படி எடுத்துட்டிங்க, அப்படி பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா அது பசுக்களால் சாப்பிட முடியாதுங்க. ஒரு செரிமான கோளாறு வந்துடுங்க. அது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா, பேஸ்ட்டாக குழ குழன்னு அரைச்சிட்டிங்கன்னா பசுக்களுக்கு எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே செரிக்காதுங்க. என்றைக்குமே கொர கொரன்னு இருக்கணுங்க. ஒரு அதிகமாக அரைச்சிடாமல் கொஞ்சம் சக்கையான தன்மை இருக்கணும் அந்த பொருளில். பார்த்திங்கன்னா அதை வந்து எப்போ நம்ம குழ குழன்னு அரைச்சி நம்ம ஏதாவது ஒரு மாவோ ஏதோ ஒரு இது பசுக்களுக்கு பார்த்திங்கன்னா அது செரிமான பிரச்சனையை உண்டாக்குங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அதை குழ குழன்னு அரைக்காதீங்க, பேஸ்ட்டாக அரைச்சி மாட்டுக்கு வைக்காதீங்க. இந்த அளவில் அரைச்சி இந்த அளவில் பதத்தில் எடுத்து வச்சுக்கிட்டாலே போதும், பசுக்களுக்கு சாப்பிட நல்லா இருக்குங்க. இந்த அளவுலேயே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் கொஞ்சம் வந்து கொர கொரப்பு தன்மையோடு இருக்கணுங்க. கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா பசுக்கள் கொஞ்சம் விரும்பி சாப்பிடும், இனிப்பு தன்மை இருக்கிறதுனால. அடுத்தது பார்த்திங்கன்னா தாதுப்புங்க ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். இதை பசுக்களுக்கு வச்சு பாருங்கள், எந்த ஒரு பசுவாக இருந்தாலுமே ஒதுக்காதுங்க, எல்லாம் ஒட்ட சாப்பிட்ருங்க. அதுக்கு இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உளுந்தாக இருக்கட்டும், அதே போல் தேங்காய் பூவாக இருக்கட்டும், சர்க்கரையாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பசுக்களுக்கு மிக மிக பிடித்த பொருளுங்க. எளிமையாக சாப்பிட்ற பொருள் பசுக்கள். அதனால் இதை விரும்பி சாப்பிடுங்க. இந்த பசு எப்படி விரும்பி நல்லா சாப்பிடுதுன்னு பாருங்கள். இந்த முறையை தொடர்ந்து ஏழு நாட்கள் காலையில் அதிகாலையில் பசுக்களுக்கு கொடுக்கணுங்க. கொடுத்து வந்தோம்னா பால் நல்லா அதிகரிக்குங்க. பசுக்களுக்கு நல்ல பால் அதிகரித்து நல்ல சத்தாக இருக்குங்க இந்த முறை. இது பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் பண்ணுறதுனால பசுக்களுக்கு உடல் நலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. இது முற்றிலும் இயற்கை முறைங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க பால் அளவை எப்படி அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி. எல்லாரும் இந்த வழியை பின்பற்றுங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.